அமெரிக்காவில் 51 லட்சம் கோடி முதலீடு செய்யும் சவுதி. டொனால்டு டிரம்பிடம் நேரடியாக தெரிவித்த மன்னர் salman. அமெரிக்காவின் அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போவதாக trump மகிழ்ச்சி. வழக்கமாக அமெரிக்க அதிபர்கள் தங்களது முதல் வெளிநாட்டு பயணமாக பிரிட்டனை தேர்வு செய்வார்கள். ஆனால் 2017ஆம் ஆண்டு முதல் முறையாக அதிபராக பதவியேற்ற trump தேர்வு செய்த நாடு saudi arabia. அவர் சும்மா ஒன்றும் அங்கு செல்லவில்லை. சுமார் 450 பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்யப்படும் என சவுதி மன்னர் அறிவித்ததால் அங்கு சென்றார். அன்றைய தினமே சுமார் 110 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான ஆயுத ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் இந்திய மதிப்பு சுமார் 9.51 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். trump அடுத்து சென்ற நாடு இஸ்ரேல், மூன்றாவது நாடு பாலஸ்தீன், பிறகுதான் மற்ற வெளிநாடுகளுக்கு சென்றார். இந்த நிலையில் தனது ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய trump, இந்த முறை சவுதி 500 பில்லியன் டாலர்கள் முதலீடு செய்ய முன்வந்தால் இந்த முறையும் அந்த நாட்டிற்கு தான் முதல் முறையாக சுற்றுப்பயணம் செய்வேன் என்றார். அப்படி சவுதி செய்தால் அமெரிக்காவின் பொருளாதார பிரச்சனைகள், குறிப்பாக விலைவாசி உயர்வு உள்ளிட்டவை முடிவுக்கு வரும் என்றார். இந்த சூழலில் டொனால்டு டிரம்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய சவுதி பட்டத்து இளவரசர் mohamed bin salman சுமார் 600 பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்ய உள்ளதாக கூறி டிரம்பிற்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இதன் இந்திய மதிப்பு சுமார் 51 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். வாய்ப்பு இருந்தால் இந்த தொகை மேலும் அதிகரிக்கப்படும் என salman தெரிவித்தார். சவுதி அரசை பொறுத்தவரை பைடனை விட ட்ரம்பை அதிகம் விரும்புகின்றனர். ட்ரம்பின் மருமகன் குஷ்னரின் நிறுவனத்தில் சவுதி 2 பில்லியன் டாலர்கள் இதற்கு முன்பு முதலீடு செய்தது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தடுக்க தவறியதாக சவுதி மீது கடும் அதிருப்தி நிலவும் சூழலில் புதிய அமெரிக்க அதிபரை கைக்குள் போட்டுக் கொண்டுள்ளார் பட்டத்து இளவரசர் salman. சவுதிக்கு எதிராக அரபு பிராந்தியத்தில் யாரும் செயல்படாமல் இருக்க அமெரிக்காவின் உதவி சவுதிக்கு தேவைப்படுவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.